நல்லது செய்யறதுக்கு தான் நான் இவ்வளவு நாளாக காத்திருந்தேன்.
குடும்பத்துக்கு நிம்மதி கொடுக்கணும். அவங்க குடும்பத்துல நிழலாட்டம் நீ தான் நிக்கணும்.
சரி,
நீ நிக்கணும். நிப்பியா?
நான் நிற்பேன்,
சத்தியம் பண்ணு.
நான் நிற்பேன், நான் நிற்பேன்.
சத்திய வாக்கு கொடு. ம். இனிமே ஓடி ஒளிஞ்சிட மாட்டிய.
ஓடி ஒளிய ராத்திரி யாருக்குமே நான் கட்டுப்பட மாட்டேன்.
யாருக்கு கட்டுப்பட மாட்டிய.
நான் கட்டுப்பட மாட்டேன்.
வந்து எல்லாம் நல்லது செய்வியா?
எல்லாத்துக்குமே நல்லதுதான் செய்யறதுக்கு நான் வந்திருக்கேன்.
கட்டுல இருந்து வெளியே வந்துட்டியா?
கட்டுப்பட்டு
ஆ, ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா?
ஆனந்தமா இருக்கு.
உனக்கு என்ன பூஜை கொடுக்கணும்?
எனக்கு இப்ப எதுக்கும் எந்த பூசையும் வேண்டாம்.
ஆ,
நான் தான் எந்த இதுவுமே ஏத்துக்கிறது இல்லையல்ல.
ஏத்துக்கோணும். அம்மான்னு இருந்தா நாங்க மக்கள் கொடுக்குற பூஜைய நீ ஏத்துட்டு சந்தோஷமா வச்சுக்கோணும்.
நானே சிவசக்தியோடு வந்திருக்கிறதுனால எனக்கு அந்த கவிச்சியெல்லாம் சேராதுமா.
ம். கவுச்ச வேண்டாம். நல்ல ஒரு பூஜை, ஒரு சிறப்பா மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா நாலா விஷயங்களும் செய்யணும்.
நான் நல்லது செய்து கொடுப்பேன்.
நீ கடவுள்.
நான் நல்லது நான் நல்லது செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் மறுபடியும் நான் வரணும்னு தான் வந்திருக்கிறேம்மா.
ஆ.
எனக்கு இத்தனை நாளாக கட்டிட்டாங்க, கட்டில் போட்டுட்டாங்க, என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
என்னால் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கஷ்டம்.
ம். ம்.
இவளை முடக்குனாதான் நம்ம முன்னுக்கு வர முடியும்னு செஞ்சுட்டாங்க தாயி.
ம். ம்.
இனி நான் நாலு பேர்த்துக்கு நல்லது தான் செய்வேன்.
ம்.
எனக்கு கெடுதல் செஞ்சவங்கள நானே பார்த்துக்கிறேன்.
ஆ. மூணு முறை சத்தியம் பண்ண. இனிமே இந்த குழந்தைய விட்டு நான் போக மாட்டேன். வர்ற மக்களுக்கு நான் நல்ல வாக்கு வாக்கு குறிச்சு கொடுத்தது கொடுத்த மாதிரி நான் நிறைவேற்றி கொடுப்பேன். மக்களுக்கு நல்லா என்ன வேண்டி வர்றாங்களோ அதை நான் நடத்தி தருவேன்னு சொல்லி வாக்கு கொடு.
யார் என்ன வேண்டி வந்தாலும் என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு நான் என் சக்திக்கு தகுந்தாலும் நான் பண்ணுவேன், பண்ணி தருவேன்.
ஆ. ம். ம். பண்ணி தரணும். சக்திக்கு தகுந்தது இல்லை, உன்னால முடியாதது, உன்னால முடியாதது எதுவும் கிடையாது.
என்னை தேடி வர்றவங்கள நான்
ஒரு தெய்வத்தால முடியாதது எதுவும் இல்லை. கட்டுக்கு சிக்காத
என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் நல்லது செய்வேம்மா.
கட்டுக்கு சிக்காத அளவுக்கு உன்னையும் நான் வெளியே கொண்டு வந்துட்டேன். நீ பாதுகாத்துக்கோணும் அவங்க குடும்பத்தை, அவங்கள நம்பி வர்ற மக்களை.
கஷ்டம்னு வர்றவங்களுக்கு நான் சந்தோஷத்தை தான் கொடுப்பேன்.
ம். சரி.
அப்பவும் சந்தோஷத்தை தான் கொடுத்தேன், இப்போவும் நான் சந்தோஷத்தை தான்மா கொடுப்பேன்.
ம்.
கெடுதல் நினைக்க மாட்டேன், கேடு நினைக்க மாட்டேன்.
சரி. ம்.
எல்லாருக்கும் எல்லா மக்களும் நல்லா இருக்கட்டும்.
ம்.